அனைவருக்கும் வணக்கம். உங்கள் எல்லாருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். முழு முதற் கடவுளான விநாயகரை போற்றுவோம், விநாயகரை வணங்குவோம். விநாயகர்னு பாத்தீங்கன்னா அவருடைய சமயோஜித புத்தி தான் நமக்கு வேணும்னு நம்ம அவர்கிட்ட வேண்டிப்போம். உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச கதை தான், இருந்தாலும் இந்த நேரத்தை சொல்ல நான் ஆசைப்படுறேன். விநாயகருடைய தகப்பன் தாய் சிவன் பார்வதி, அவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு பழம் வந்து கையில இருக்கு. அதை வந்து அந்த ரெண்டு மகன்களுக்கு கொடுக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. அதாவது மூத்தவர் கணபதி அதான் பிள்ளையார், இளையவர் முருகன். ஸோ இவங்க ரெண்டு பேர்ல யாரை கொடுக்கலாம், ஒரு சின்ன போட்டி வைக்கலாம்னு சொல்ல பார்த்து, ஆஹ், நீங்க இந்த உலகத்தை சுத்தி வாங்க, யாரை முதல்ல சுத்தி வராங்களோ அவங்களுக்கு இந்த பழத்தை கொடுத்துருவோன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை முடிவாகுது. சோ என்ன பண்றாரு நம்ம முருகர் வந்து சின்னவர் இளையவர், அவர் வந்து உலகத்தை சுத்தி வர்றதுக்கு ஆரம்பிச்சு சுத்த சுத்த ஆரம்பிச்சிட்டார். பெரியவர் மூத்தவர் நம்ம விநாயகர் என்ன பண்றாருன்னா, எனக்கு எங்க அப்பா அம்மா தான் உலகம் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவை சுத்தி வர்றாரு. சோ அந்த சமயோஜித புத்தி, அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த இன்ஸ்டன்ட் திங்கிங், அந்த சூழ்நிலை கருத்தில் கொண்டு ஒரு வேலையை முடிக்கிறது, அதுல வந்து பிரசித்தி பெற்றவர் மேன்மையானவர் நமது பிள்ளையார் விநாயகர். சோ அவர் ஒரு பெருமைக்குரியவர் நம்ம விநாயகர். சோ இந்த நன்னாள்ல அவரை நம்ம போற்ற வேண்டும், வணங்க வேண்டும். அவர்கிட்ட இருக்கிற அந்த ஸ்கில் செட்ஸை நம்ம எடுத்துக்கணும், அக்வயர் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் இந்த நேரத்தை உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். வணக்கம்.